அனைவருக்கும் வணக்கம். நான் கணேசன், இயற்கை யூடியூப் சேனலில் இருந்து. இன்றைக்கு இயற்கை விவசாயத்தை பற்றியும், இயற்கை விவசாயத்தின் வழிமுறைகளை பற்றியும், இயற்கை விவசாயத்தின் விதிகளை பற்றியும், லாபகரமாக இயற்கை விவசாயம் எப்படி செய்வது என்பதனை பற்றியும், செயற்கை விவசாயம் மற்றும் இயற்கை விவசாயத்தையும் ஒப்பீடு செய்து பார்ப்போம். இயற்கை விவசாயம் என்பது இயற்கை வழி விவசாயமாகும். இயற்கையாக நாம் பெற்றதை இயற்கைக்கே திரும்பி கொடுப்பதே இதன் விதியாகும். இயற்கை வழி விவசாயம் மிகவும் எளிமையானது, மிகவும் சுலபமானது. அறுவடைக்கு மட்டுமே மனித வேலை, மற்றதை இயற்கையே பார்த்து கொள்ளும் என்ற எளிமையான வழி விவசாயமாகும். பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன் இவ்வுலகம் தோன்றினாலும் 15,000 ஆண்டுகளாக விவசாயம் நடப்பதாக ஆய்வுகள் கூறினாலும், ஆதாம் ஏவாள் காலத்தில் ஆப்பிளை பறித்து உண்டதாக கூறிய கதையிலிருந்தே விவசாயம் என்ற சொல் ஆரம்பமாகிறது. இவ்வளவு பாரம்பரியமான விவசாயம் 1967ஆம் ஆண்டு பசுமை புரட்சி என்ற ஒரு வார்த்தையில் சிதைய ஆரம்பித்தது. செயற்கை விவசாயத்தில் விதை, உரம், பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி என்ற இடுபொருட்களுக்கு செலவிட்டது போக அறுவடைக்கும் செலவு செய்து உழுதுவன் கணக்கு பார்த்தால் உலக்கையும் மிஞ்சாது என்ற புதுமொழிதான் அனைவருக்கும் நினைவில் வரும். ஆம், இது பழமொழி அல்ல, புதுமொழி. இதனால் இன்றைய விவசாய வழிமுறையில் விவசாயத்தில் லாபத்தை இழந்து, ஆரோக்கியமான உணவை இழந்து, நாம் வருவாய் கஷ்டப்பட்டு சம்பாதித்த வருவாயை மருத்துவமனைக்கு கொடுக்கும் அவல நிலை. இன்றைக்கு நாம் சம்பாதித்த தொகையில் பெருந்தொகையை மருத்துவமனைக்கே செலவிடும் துயர நிலை. இந்நிலை மாற சமூக மாற்றத்தை ஏற்படுத்த 15,000 ஆண்டுகளுக்கு முன் நாம் செய்த இயற்கை வழி விவசாயத்தை செய்வதே இதற்கு ஒரே தீர்வாகும். இயற்கை வழி விவசாயத்திற்கு நாட்டு ரக விதைகள், இயற்கை உரங்கள், இயற்கை பூச்சி விரட்டி, இயற்கை களைக்கொல்லி என எதற்கும் நாம் செலவிட தேவையில்லை. அறுவடைக்கு மட்டும் செலவு செய்து நாம் லாபத்தை அடையலாம். இதுதான் இயற்கை வழி விவசாயம். இதை லாபகரமாக செய்வோம். இயற்கை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்ப்பதற்கு பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், ஆரோக்கியமான உணவு உற்பத்தியாளராக மாறுவோம். சேர்ந்து பயணிப்போம்.